திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். தேசங்களில் அதிகரித்து வருகிற இயற்கை பேரிடர்களால் உண்டாகிற அழிவுகள், அதிநிமித்தமாக உண்டாகிற உயிரிழப்புகளை தொடர்ந்து இதுவரை இல்லாத அளவு கேள்விப்பட்டு வருகிறோம். அந்த வகையில் தற்போது பிலிப்பைன்ஸில் உள்ள மிகப்பெரிய நிலநடுக்கமானது ஒரு மிகப்பெரிய அழிவையும் அந்த பகுதியிலே தங்கி வசித்த 10 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் பாதிக்கப்படுகிற அளவுக்கு மட்டுமல்ல, சுமார் 60 பேர் உயிரிழக்கக்கூடிய சூழ்நிலையும் உண்டு பண்ணி இருக்கிறது. கடந்த நாளிலே பிலிப்பைன்ஸில் உள்ள விசாயாஸ் மாகாணத்தில் உள்ள செபு என்று சொல்லப்படுகிற நகரத்தில் மிகப்பெரிய அளவிலே சுமார் 6.9 7.0 என்கிற ரிக்டர் அளவுகோலில் பதிவான நிலநடுக்கமானது அநேக கட்டடங்களை தரைமட்டமாக்கியதோடு மட்டுமல்லாமல் சுமார் 10 லட்சம் மக்கள் அங்கே வசித்தவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். மட்டுமல்ல, மின் விநியோகம் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. அந்த இடிபாடுகளில் சிக்கி இதுவரை 60க்கும் அதிகமான பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. தற்போது வரையிலும் இடிபாடுகளில் சிக்கியிருப்பவர்கள் எத்தனை பேர், இன்னமும் உயிரிழப்பு எத்தனை என்கிறது கணக்கிட முடியாத அளவுக்கு அதை குறித்த செய்திகள் வெளியிடப்படாத சூழ்நிலையிலே மீட்பு பணியிலே தீயணைப்பு வீரர்களும் மட்டுமல்ல அங்குள்ள பேரிடர் மீட்பு குழுவும் இறங்கி செயல்படுவதாக கூறப்பட்டிருக்கிறது. இந்த பிலிப்பைன்ஸ் பகுதியில் ஏற்பட்டிருக்கிற இந்த நிலநடுக்கம் தொடர்ந்து நீடிக்காமல் இருக்க ஜெபிக்க வேண்டும். மக்களுடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படாதிருக்கவும், இடிபாடுகளில் சிக்கியிருக்கிறவர்கள் பத்திரமாக மீட்கப்படவும், இப்படிப்பட்ட அழிவுகள் தொடர்ந்து நேரிடாதபடி கர்த்தர் பாதுகாத்து நடக்க பாரத்தோடு ஜெபிக்க போகிறோம். எல்லாரும் இணைந்து ஜெபிக்கலாம். இப்படிப்பட்ட பேரழிவுகளுக்கு தேசங்களை கர்த்தர் விலக்கி பாதுகாக்க ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். தேசத்தில் தேசங்களில் ஏற்படுகிற ஆண்டவரே தகப்பனே இயற்கை சீற்றங்களினால் உண்டாகிற அழிவுகளில் இருந்து தேசங்கள் பாதுகாக்கப்பட ஜெபிக்கிறோம். கடந்த நாளிலே பிலிப்பைன்ஸ் பகுதியிலே ஏற்பட்ட நிலநடுக்கத்திலே ஆண்டவரே தகப்பனே 60க்கும் அதிகமான பேர் உயிரிழந்து 10 லட்சம் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து ஆண்டவரே இந்த நிலநடுக்கம் நீடிக்காதிருக்க பாரத்தோடு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா, நீர்தாமே மனமிறங்கி ஆண்டவரே ஜனங்கள் மீட்கப்பட, இடிபாடுகளில் சிக்கியிருக்கிறவர்கள் பத்திரமாக மீட்கப்பட, ஆண்டவரே உயிரிழப்புகள் நீடிக்காதிருக்க ஆண்டவரே நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே தகப்பனே நீர் இரக்கம் செய்ய ஜெபிக்கிறோம். இப்படிப்பட்ட அழிவுகளிலிருந்து தேசங்கள் பாதுகாக்கப்பட ஜெபிக்கிறோம். நீர்தாமே ஆண்டவரே தொடர்ந்து உயிரிழப்புகளோ ஆண்டவரே நிலநடுக்கமோ ஏற்படாதபடி பாதுகாத்து வழிநடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.